seeman சொன்ன ஒரு வீடியோ ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு பாத்தீங்களா? எத்தனை லட்சக்கணக்கான பீகாரிகள் இங்க இருக்காங்க, வட இந்தியக்காரங்க இங்க இருக்காங்க. ஓட்டை கொடுத்துட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்? நீ இன்னொரு பிஜேபி அந்த நாட்டை மாத்த பாக்குற, இந்துத்துவ நாடா மாத்த பாக்குற,
இல்ல அதுக்கெல்லாம் தமிழ்நாட்டுல வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
பண்ணாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? என் மண்டை உள்ள ஏத்திட்டாரு மோடி. இப்போ நம்மளை அடிக்கிறான்டா தமிழ்நாட்டுல அப்படின்னு. திமுகங்கிறது ரெண்டாவது தான் அவனை பொறுத்த வரைக்கும். கரெக்டா? அவனை பொறுத்த வரைக்கும் திமுக ரெண்டாவது தான். இப்ப ராபின் வரீங்க, உங்களுக்கு திமுக சம்மந்தமே கிடையாது. நீங்க வந்தீங்கன்னா, ஏய் ராபின் பாய், நீ வந்து தமிழ்நாட்டுல எங்களை தாக்குறாங்க, நீ அங்கிருந்து இங்க வர உங்களை போட்டு அடிப்பான். அப்படி அடிச்சா அது யார் பொறுப்பு? மோடி தான் பொறுப்பு.
இல்ல நம்ம ஏன் அதை அவ்வளோ டீப்பா புரிஞ்சுக்கணும்? இது ஒரு பொலிட்டிக்கல் ஐடியாலஜி இல்ல ஒரு பொலிட்டிக்கல் அஜெண்டான்னு கூட புரிஞ்சுக்கலாம்ல.
இது என்ன பொலிட்டிக்கல் அஜெண்டா? இது என்ன பொலிட்டிக்கல் ஐடியாலஜி? முதல்ல இன்னொரு இனத்தின் மீது இன்னொரு இனத்தின் மக்களை ஏவி விடுவது, தூண்டி விடுவது வந்து நீங்க பிரச்சாரத்துக்காக ஓட்டுக்காக வேற என்ன வேணா பேசுங்க.
இல்ல இன வெறுப்பு பேசுறதுக்கு மோடி வந்து பீகாரியா?
மோடி பீகாரியா, குஜராத்தியா, தமிழனாங்கிறதெல்லாம் ரெண்டாவது. அவங்களுடைய அடிப்படை அஜெண்டாங்கிறது கலவர உணர்வை தூண்டி வன்முறைக்கான ஒரு இடத்தை உருவாக்கி பிணங்களுக்கு நடுவுல அரசியல் பண்ணி அதுல மேல வரணும் அப்படிங்கறத அடிப்படையிலே அவங்களுடைய கோட்பாடா இருக்குது. நாய சொல்றாவா சுட்டு போட்டிருக்கான் ஆந்திரா காட்டுக்குள்ள. எதுக்காக? செம்மரத்தை கடத்தினான்னு. டேய், கடத்தினானா செயல தூக்கி போடு, இல்ல புடிச்சு வச்சு உன் மானத்துல வச்சுக்க, திருப்பி எங்கள்கிட்ட ஒப்பட, நாங்க தண்டனை கொடுத்துக்கிறோம், எதிராக சுட்டு போட்டீங்கன்னு இந்த நரேந்திர மோடியோ இந்த பாஜக ஆதரிக்கிற ஒருத்த கூட பேசல.
திமுகல இருந்து யாரும் பேசலன்றதா
ஆமா சார், பேச நான் இப்ப என்ன சொன்னேன் உங்கள்கிட்ட? மோடியை கண்டிக்க உங்களுக்கு துப்பு இல்லாம வக்கு இல்லாம வேதனைப்படுறேன்னு பேசுறதே ரொம்ப அசிங்கமா இருக்குன்ற நான். எனக்கு அசிங்கமா இருக்கு. இப்ப seeman வந்து இந்த பிஜேபி அறிக்கை விட்டாரு, அவர் திமுக பிடிமா. seeman சொல்றது 100க்கு 100 சரி. இன வெறி உச்சத்துல இருக்கிறார் ஐயா மோடி. வணக்கம், நான் அருள்மொழிவர்மன். தொடர்ச்சியாக வள்ளுவம் ஊடகத்தில் நேர்காணல் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னுடைய கருத்துக்களை பின்தொடரவும் மற்றும் ஆரோக்கியமான உரையாடல்களை கேட்கவும் வள்ளுவம் வலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மிக்க நன்றி.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. மோடி இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் திரு அருள்மொழிவர்மன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ராபின், நலமா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா சார்?
நீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார் தமிழ்நாடு வாழ்த்துக்கள், தமிழ்நாடு நாளோட வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு
மகிழ்ச்சி. உங்களுக்கும் தமிழ்நாடு நாள் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். முதல்ல
நன்றி சார். இன்னைக்கு வந்து தமிழ்நாடு நாள் நம்ம தமிழ்நாட்டில் கொண்டாடப்படுது. அந்த நேரத்துல மோடி அவர்களுடைய பேச்சு வந்து தமிழர்களை இழிவுபடுத்தும் வகையில் இருக்குன்னு சொல்லிட்டு திமுக தரப்புல இருந்து அது ஒரு பெரிய பேசு பொருளாக மாத்திருக்காங்க. உண்மையிலேயே மோடி அவர்களோட பேச்சு வந்து தமிழர்களுக்கு எதிராக இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
நீங்க வந்து சரியான ஒரு கேள்வி கேட்டீங்க. அதாவது தமிழர்களை வந்து கொச்சைப்படுத்துறாருங்கிறது தான் ரியலான ஃபேக்டு.
ம்
ஆனால் திமுக தோழர்கள் என்ன பண்றாங்கன்னா, திமுக வந்து டார்கெட் பண்றாங்க, முதலமைச்சருடைய மிகப்பெரிய ஒரு அரசியல் செல்வாக்கு பிம்பத்தை உடைத்தெறியணும் அப்படிங்கிறதுக்காக மோடி அவர்கள் அதை பேசுறாருன்னு நினைக்கிறாங்க.
ம் ம்
அடிப்படையில பாஜகவோட இயல்பான குணம் அப்படிங்கிறது தமிழர் விரோத போக்கு தான்.
ஓகே.
தமிழர்களுக்கு எதிராக சிந்திப்பது அவங்க அப்படிங்கிறது அவங்களுடைய ரத்தத்துல ஊறின ஒரு விவகாரமா இருக்குது.
ம் ம்
இவங்க தமிழர்களுக்கு என்னைக்கு ஆதரவா நின்றுருக்கிறாங்க, தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னைக்கு ஆதரவா பேசியிருக்கிறாங்க? தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து இங்கே நிலவளங்கள்லாம் பறி போகுதே, நம்ம அதெல்லாம் பெரிய கார்பரேட்டுகளுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்லும்போது மறைந்த மரியாதைக்குரிய இலகணேசன் வந்து நாடுதான் முக்கியம், நிலம் போனான்னு கேட்டார். அப்படியாக இவர்கள் வந்து தொடர்ச்சியாக தமிழர்களுடைய நிலவளம் குறித்தோ, நீர்வளம் குறித்தோ, மண்வளம் குறித்தோ, மழை வளம் குறித்தோ, மலை வளம் குறித்தோ எந்த விதமான நேர்த்தியான நேர்மறையான அணுகுமுறை இல்லாத தருணத்துல இருக்கிறவங்க இன்னைக்கு இதை பேசுனாங்கிறத ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை.
ஓகே. ம்.
அதனால திமுக தவறா எங்க சொல்றாங்கன்னா திமுக எதிராக அதை பண்ணிட்டாங்க. அதை பார்த்தீங்கன்னா முதலமைச்சருடைய பிம்பத்தை உடைக்கணும், இது ரொம்ப குறுகலா பாக்குறீங்கன்ற நான்.
இல்லை, மோடி அவர்களே அப்படிதான் சொல்லியிருந்தாரு. இந்த மாதிரி திமுகவிலிருந்து இப்படி பேசுறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு.
இப்போ திமுக ஒரு பேர் பயன்படுத்துறாரு.
திமுகவை குறிப்பிட்டு சொன்னார். ஓகே.
இப்ப நீங்க திமுகன்ற இடத்துல அதிமுக போட்டுக்கோங்க, நாம் தமிழர் கட்சி போட்டுக்கோங்க, பிஜேபின்னு போட்டுக்கோங்க, யாரை நீங்க போட்டிருந்தாலும் அருளோட கருத்து இதாக தான் இருக்கும்.
ஓகே.
ஏன் நான் உங்களுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். இப்போ நீங்க ராபின், உங்களுடைய ஊர் வந்து தமிழ்நாடு, எனக்கு ஊர் தமிழ்நாடு தான்.
ம் ம்
இப்போ ஒரு வேளை நான் பீகாருன்னு வச்சுக்கோங்க, நான் ஒரு பீகாரி, நான் வந்து மோடி பேசுறத கவனிக்கிறேன்.
ஓகே. ம்
மோடி என்ன சொல்றாரு? தமிழ்நாட்டுல திமுக காரங்களால பீகாரியுடைய உழைப்பால் துன்புறுத்தப்படுறாங்க அப்படிங்கிறாரு.
ம்
இப்ப நீங்க தமிழ்நாட்டுல இருந்து பீகாருக்கு வரீங்க, என் மண்டை உள்ள ஏத்திட்டாரு மோடி, இப்போ நம்மளை அடிக்கிறான்டா தமிழ்நாட்டுல அப்படின்னு.
ஓகே.
திமுகங்கிறது ரெண்டாவது தான் அவனை பொறுத்த வரைக்கும், கரெக்டா? அவனை பொறுத்த வரைக்கும் திமுக ரெண்டாவது தான். இப்ப ராபின் வரீங்க, உங்களுக்கு திமுக சம்மந்தமே கிடையாது.
ஓகே.
நீங்க வந்தீங்கன்னா, ஏய் ராபின் பாய், நீ வந்து தமிழ்நாட்டுல எங்களை தாக்குறாங்க, நீ அங்கிருந்து இங்க வர உங்களை போட்டு அடிப்பான். அப்படி அடிச்சா அது யார் பொறுப்பு? மோடி தான் பொறுப்பு. திரும்பவும் சொல்றேன், காமன் மேனுக்கு, லோக்கல்ல இருக்கக்கூடிய சாதாரண மக்களுக்கு திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர்லாம் வித்தியாசம் தெரியாது.
ஓகே.
தமிழ்நாட்டுல பீகாரி அடிக்கிறான், துன்புறுத்துறாங்கன்னு மோடி சொல்றாருப்பா. தமிழ்நாட்டுல யார் ஆட்சி? திமுக ஆட்சி. தமிழ்நாட்டுல ஆட்சி திமுக இருக்கும்போது தாக்குறாங்கன்னா திமுக மட்டும்தான் மக்கள் கோவப்பட மாட்டான் சார், பீகாரி மக்கள்.
Okay. ஓகே.
தமிழர்கள் மேல இது விதைக்கப்படக்கூடிய ஒரு வன்மம், காழ்ப்புணர்வு, வெறுப்பு பேச்சு.
இல்லை, நம்ம ஏன் அதை அவ்வளோ டீப்பாக புரிஞ்சுக்கணும்? இது ஒரு பொலிட்டிக்கல் ஐடியாலஜி இல்லை ஒரு பொலிட்டிக்கல் அஜெண்டான்னு கூட புரிஞ்சுக்கலாம்ல.
இது என்ன பொலிட்டிக்கல் அஜெண்டா? இது என்ன பொலிட்டிக்கல் ஐடியாலஜி? முதல்ல இன்னொரு இனத்தின் மீது இன்னொரு இனத்தின் மக்களை ஏவி விடுவது, தூண்டி விடுவது வந்து பொலிட்டிக்கல் ஐடியாலஜிலாம் கிடையாது.
ம் ஓகே.
எப்படி பொலிட்டிக்கல் ஐடியாலஜியா மாறும்? அதாவது இங்க ஏற்கனவே இருக்கிற பிரச்சனை என்ன?
ம்
வடவர்களுக்கு வந்து இங்க நிறைய நம்ம வாய்ப்புகளை வழங்குறோம், அதனால இங்க மண்ணின் பூர்வகுடி மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கல, அவர்களுக்கான சம்பளம் சரியா கிடைக்கல, அவர்களுக்கே பல இடங்கள வாய்ப்பு மறுக்கப்படுகிறது, அவர்கள் தாக்கப்படுறாங்க, இப்படின்னு பல பிரச்சனைகள் ஏற்கனவே பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே. ம் ஓகே.
இந்த தருணத்துல ஐயா மோடி அவர்கள் சம்பந்தமே இல்லாம பீகார்ல போய் நின்றுக்கிட்டு பீகாரெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் தாக்கப்படுறாங்க திமுகவினரால் பேசுறதுங்கிறது திமுகவுக்கு எதிரான பேச்சு அல்ல. அவரை அறியாமல் அவர் தமிழர்களுக்கு எதிரான விரோத போக்கி கொப்பளிச்சிட்டார்.
இல்ல, அதுல அவரு மென்ஷன் பண்ணியே சொல்லியிருந்தாரு, திமுக வந்து அந்த கூட்டணி தான் இருக்காங்க, அந்த கூட்டணிக்காக நீங்க வாக்களிக்க போறீங்க. அப்போ அது பாலிடிக்ஸ்க்காக பேசப்பட்டது, பிரச்சாரத்துக்காக பேசப்பட்டது.
ஆமா சார், ஆமா சார், பிரச்சாரத்துக்காக, தேர்தலுக்காக, வாக்கு அரசியலுக்காக இனவெறுப்பு பேச்ச பேசுறீங்க சார். நீங்க பிரச்சாரத்துக்காக, ஓட்டுக்காக வேற என்ன வேணா பேசுங்க.
இல்ல, இன வெறுப்பு பேசுறதுக்கு மோடி வந்து பீகாரியா?
மோடி பீகாரியா, குஜராத்தியா, தமிழனாங்கிறதெல்லாம் ரெண்டாவது.
ம்.
அவங்களுடைய அடிப்படை அஜெண்டாங்கிறது கலவர உணர்வை தூண்டி வன்முறைக்கான ஒரு இடத்தை உருவாக்கி பிணங்களுக்கு நடுவுல அரசியல் பண்ணி அதுல மேல வரணும் அப்படிங்கிறத அடிப்படையிலே அவங்களுடைய கோட்பாடா இருக்குது.
ஓகே.
RSS பிறப்பிடம் கற்றுக் கொடுத்தது எல்லாமே அதைத்தான். காந்தியை சுட்டு கொல்லுவான், கேட்டா RSS இல்லம்பான். கோட்ஸே யாருன்னு கேட்டா RSS இல்லம்பான். இப்படி தொடர்ச்சியா இவர்கள் வந்து தாக்குதல் நடத்தி, வன்முறை நடத்தி, கலவரம் நடத்தி, அதுல ஒரு சூழலை உருவாக்கி அதுல அரசியல் பண்றவங்க சார் இவங்க.
ம்.
அப்ப இந்த பேச்சு கலவரத்தை தூண்டும் பேச்சா இல்லை. எந்நேரம் மோடி அவர்கள் இந்த விவகாரத்துல பகிரங்கமாக மக்கள் மன்றத்துல மன்னிப்பு கேட்டு இருக்கணும். அவர் மன்னிப்பு கேட்கல. நம்ம முதலமைச்சர் வந்து பாத்தீங்கன்னா அடடா அடடா அற்புதம், என்னம்மா எழுதியிருக்கிறாரு பாருங்க. இவ்வளவு உன்னதமான பொறுப்பில் இருக்கக்கூடிய நீங்கள் இப்படி பேசி இருப்பது எனக்கு வேதனை அளிக்கிறது. என்னையா வேதனைப்படுறீங்க? என்ன வேதனை உங்களுக்கு? மோடி அவர்களே, நீங்கள் தமிழர்களுக்கு எதிரான இந்த இனவெறுப்பு பேச்ச பேசியிருக்கிறீங்க, பகிரங்கமா மன்னிப்பு கேளுங்க மோடி. பேசியிருந்தீங்கன்னா நீங்க என்னுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நான் பாராட்டியிருப்பேன்.
ம்.
வேதனைப்படுகிறேன். நீங்க என்ன வேதனைப்படுறீங்க? கோபப்படணும் ஐயா, அறச்சீற்றம் கொள்ள வேண்டும் ஐயா. இதெல்லாம் பண்ணீங்கன்னா தான் நீங்க என்னுடைய முதலமைச்சர்.
ஓகே.
ஏன் முதலமைச்சர் வந்து வேதனைப்படுறேன், ரொம்ப கஷ்டப்படுறேங்கிறீங்க?
ம்.
கஷ்டப்படுவதற்கும் வேதனைப்படுவதற்கும் நீங்க முதலமைச்சரா இருக்கிறீங்க. இதை திமுக அரசியலுக்காக பயன்படுத்துறாங்கன்னா ஆமாங்க, அப்படிதான் பயன்படுத்துவாங்க. நீ என்ன வேணா பேச சும்மா உட்காந்துட்டு இருப்பாங்களா? நீ 1000 கருத்தை பொய்யா புரட்டா பேசுவ. இவங்க என்ன தெரியுமா தம்பி பிரச்சனை? ராகுல் காந்தி நாடாளுமன்றத்துல you will never ever enter தமிழ்நாடுன்னு பேசிட்டா அப்படி, அதை அவங்களால தாங்க முடியல. ஐயோ தமிழ்நாடுக்குள்ள போனேன்னு சொல்லிட்டாரே அப்படின்னு. இப்ப தமிழ்நாட்டுக்குள்ள போறதுக்கு என்ன வேணா பேசுவியா நீ? இங்க வந்தா திருக்குறள் தான் சூப்பரு, தமிழ் தான் சூப்பருன்னு பேசுற. அங்க போனா தமிழ்நாட்டுல பாருங்க சாவியை திருடி வச்சிருக்காங்க, திருடர்கள் மாதிரி. நீ பாண்டியன்னு பேர் சொல்ல உனக்கு என்ன ஏன் பயப்படுற? நீ பயப்பட்ட பாண்டியன்னு பேர் சொல்ல உனக்கு தயக்கம், பயம், அச்சம். பேரை சொல்லல நீ. ஒரு தமிழனுக்கா ஒரு ஒடியனுக்கான்னு கேட்டீங்க, ரைட்டு. இங்கெல்லாம் பேசும்போது இன வெறி சரங்க சொரின்னு அங்க போய் நீ பேசிக்கிட்டு இருந்த.
அப்ப விஷயம் என்ன? அடிப்படையில் தேர்தல் ஆதாயத்துக்காக, தேர்தல் வெற்றிக்காக எந்த விதமான எல்லைக்கும் சென்று விருப்பு பேச்சை பேசி கலவரத்தை தூண்டி அதன் வாயிலாக வாக்குகளை அறுவடை பண்ணக்கூடிய யுக்தியை வழக்கம் போல பாஜக கையாண்டுகிட்டு இருக்காங்க.
ஓகே, இந்த மாதிரி பேசினா இந்த தேர்தலோட அது முடிய போறது இல்லை. இன்னும் ஒரு 6 மாசத்துல தமிழ்நாட்டிலும் தேர்தல் நடக்க போகுது. அப்ப இது வந்து பாஜகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவா இருக்குன்றது மோடிக்கு தெரியாம பேசிட்டாரு.
அவங்களுக்கு தமிழ்நாட்டை 6 மாசம் கழிச்சு தான் பார்க்க போறாங்க.
ஓகே.
இன்னைக்கு தேர்தலில் பீகார் ஜெயிச்சாகணும் சார்.
ம்.
பீகாரில் எதிர்கட்சிகள்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க.
ஓகே.
1000 தான் நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தாலும் சின்ன சின்ன இடத்துல பிரச்சனை இருக்கு, சில சிக்கல்கள் இருந்தாலுமே கூட ஒன்றா சேர்ந்து அவங்க வந்து தேர்தல் வாக்குறுதியை கொடுத்துருக்குறாங்க.
ம். ஆமா. ம்.
அதனால ஒன்றும் அவங்க மோசமாலாம் ஒன்றும் உடஞ்சிலாம் இல்லை. அங்கங்கே தொகுதிகள் எடுத்துட்டு போட்டிக்கிட்டாலுமே கூட இது தமிழ்நாட்டு அரசு நடந்திருக்கு சார்.
ம்.
67ல திமுக கூட்டணிக்குள்ள இருந்தது யாரெல்லாம் தெரியும்ல? ஐயா ராஜாஜி இருந்தாரு, ஐயா ஆதித்தனார் இருந்தாரு, சிபிஐ சிபிஎம்ல ஏதோ கட்சி, அப்போ அந்த நேரத்தில் கம்யூனிஸ்ட் கட்சி இருந்துருச்சு. அந்த கம்யூனிஸ்ட் கட்சி ராஜாஜி எதிர்த்து தான் பிரச்சாரம் பண்ணாங்க அவங்கவுங்க தொகுதிகளில், தெரியுமா?
ம். ஆமா, ஆமா.
அப்போ அந்த வரலாறு தமிழகத்தில் இருக்குதானே?
ம்.
அதனால புதுசாக சொல்றாங்க எல்லாரும். அதனால பெருசா பெருசாக வருத்தப்பட அவசியம் கிடையாது. இப்போ தேஜஸ்வி யாதவோட எழுச்சி, ராகுல் காந்தி வருகை, பிளஸ் அவங்க ஸ்டாலின் எல்லாம் கூட்ட போய் பிரச்சாரம் பண்ணதுங்கிறது மக்கள் வந்து எடுபடுது.
ஓகே.
எடுபடுதா இல்லையா? நீங்க இங்க போட்டிருக்கிற 1000 ரூபாய் ஸ்கீமா 2000 ஸ்கீமா மாத்துறீங்க, அவ்வளவுதானே.
ஓகே. ம்.
பிஜேபி இங்க பார்த்து காப்பி அடிச்சுக்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டை பார்த்து.
ஓகே.
அவங்க சொல்றது வந்து உண்மைதானே இப்போ?
திமுக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, ஸ்டாலின் அவர்கள் வந்து அந்த SIR அந்த சட்ட திருத்தம் வரப்போ, வாக்காளர் பட்டியல் திருத்தம் வரப்போ ஸ்டாலின் அங்க போயிருந்தாரு, அப்ப அங்க ஒரு பெரிய எழுச்சி இருந்தது, அதுக்கு பயந்துதான் மோடி இப்படி பேசுறாருன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே அதுக்கு பயந்து தான் பேசுறாருன்னு எடுத்துக்கலாம்.
இல்ல, அதாவது நான் திரும்பவும் சொல்றேன், எல்லாருமே ஸ்டாலினுக்கு பயந்துட்டாங்க, இந்தியா கூட்டணிக்கு பயந்துட்டாங்க, அதெல்லாம் ரெண்டாவது சார்.
ம். ம்.
திமுக நீங்க சொல்ற மாதிரி திமுக கோசம் அவங்க பேசியிருந்தாலுமே கூட அந்த எண்ணம் ஏற்பட காரணம் என்ன சார்?
ம்.
அடிப்படையில் you are against Tamils, you are not against DMK, you are against Tamils. நீ திமுக நாளைக்கு வாய்ப்பு கிடைச்சா கூட்டணி வைக்கக்கூடிய ஒரு கட்சி தானே பாஜக.
ஏற்கனவே வச்சிருக்காங்க.
வெச்ச கட்சி, வைக்க போற கட்சி. ஆனா அடிப்படையில் நீங்கள் தமிழர்களுக்கும் தமிழ் இனத்திற்கும் தமிழ் மொழிக்கும் தமிழ் பண்பாட்டுக்கும் எதிரான நபர்கள் தானே. உண்மையிலேயே ஒரு பீகாரி பாதிக்கப்படுறார் தமிழ்நாட்டில்.
ம்.
அதெல்லாம் அம்மையார் கனிமொழி எம்பி சொன்னது உண்மைதான். அந்த ஒரு பீகாரி மரியாதைக்குரிய ஐயா RN Ravi.
ம்.
எங்க திரும்பி என்ன பால போட்டாலும் நம்மளை கோல கேட்டை போட்டாங்கன்னு ஒப்புதல் கொடுத்துருக்காரு. 7 சமசனமான ஒப்புதல் கொடுத்துட்டாரு. இப்போ இதுக்கு மேல நம்மளுடைய பருப்பு வேகாது அப்படின்னு அந்த பீகாரி பாதிக்கப்படுறாரு.
ம். அந்த பீகாரிக்காக தான் மோடி பேசுறாரா?
அப்படிதான் எடுத்துக்க முடியுது.
ம்.
இந்த பீகாரிக்காக குஜராத்தை பேசுறாரு.
இல்ல, திமுக பேசுனாங்க தானே இந்த மாதிரி பானிபூரி விற்கிறவங்க தான் பீகாரிகள்.
நான் என்ன சார், நான் ஒண்ணே ஒன்று சொல்றேன்.
ம்.
திமுக காரங்க வந்து எந்த வகையில் அதை பேசினாங்க அல்லது அவங்க கொச்சைப்படுத்தி பேசினாங்க, யாரும் இருங்க அது யாரும் ஆதரிக்கல.
திமுக மட்டும் இல்லை.
ஆனா அது எல்லாத்தினுடைய பின்னணியும் ஒரு நோக்கம் இருந்துச்சு. என்ன நோக்கம்னா, இந்தி படிச்சா வேலை கிடைக்கும், இந்தி படிச்சா நல்லது நடக்கும், மூன்றாவது மொழி கத்துக்கிட்டு என்ன தப்பு அப்படின்னு தொடர்ச்சியா ஒரு பக்கம் நீங்க பரப்புரை பண்ண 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 யாரும் 2-3 பேர் பேசியிருப்பாங்க தான், அது விட்டுருங்க.
ம் ம்
ஆனா உன் நோக்கம் என்னவா இருந்துச்சு? இந்திய கொண்டு வந்து திணிக்கிறதா இருந்துச்சு. திணிப்புக்கு எதிராக, ஆதிக்கத்துக்கு எதிராக பேசக்கூடிய 2-3 வார்த்தையை வச்சுக்கிட்டு டைரக்டா ஒருத்தர் நிலவரப்ப பேசுறதப்ப நீங்க ஒப்பிடுவீங்களா?
ம்
சொல்லுங்க சார். அவங்க ஒரு திணிப்புக்கு எதிராக, ஆதிக்கத்துக்கு எதிராக ஒரு கோட் பண்ணும்போது பேசுறாங்க. ஏங்க நீங்க இந்தி படிச்சு இங்க பானிபூரி தானே விற்கிறாங்கன்னு சொல்றாங்க.
ம்
அதையும் தமிழர்கள் திமுக காரங்க உங்களெல்லாம் அடிக்கிறாங்க பாத்துங்க அப்படின்னு நீங்க பேசுறது ஒன்னா எப்படி ஒன்னாகும்?
ம்
அப்ப ஒன்றும் ஆகாது.
ஓகே.
அப்ப மோடி அவர்களுக்கும் பாஜகவுக்கும் திட்டம் என்ன?
இல்ல, அந்த மாதிரி திமுக பேசும்பொழுது இங்க மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸா வந்திருக்கக்கூடிய பீகாரிஸ்க்கு பயம் வந்து ஒரு கட்டத்துல படையெடுத்து அவங்களுடைய மாநிலத்துக்கு போனாங்கல்ல, அப்படிலாம் ஒரு பதட்டமான சுச்சுவேஷன் இருந்தது.
அதாவது சார், இல்லை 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 அதுக்காக தான் அவங்க போனாங்கன்னா நான் சொல்ல மாட்டேன். அதாவது நீங்க அப்படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு பீகாரி குழந்தை வந்து, பீகார் குழந்தை இன்னொரு வடமாநிலத்து குழந்தை நல்லா படிச்சு நல்லா பாஸ் பண்ணி தமிழ் அரசு பள்ளியில் படிச்சு ஒரு பேட்டியே கொடுத்துருந்தாங்க.
ம் ம்
அவன் தாய்மொழியே தமிழ், தமிழ் சூப்பராக பேசுது அந்த பாப்பா.
இல்ல, அங்கொன்றும் இங்கொன்றும் நடக்கிறத நம்ம சுட்டி காட்டி பேசணுமா?
அப்ப அதே மாதிரி தான் இது வாங்கன்றோம் இங்கன்றோம். எங்கேயோ ஒன்று ஒரு பொன்முடி பேசிட்டாருன்னா உடனே எல்லாரும் இப்படி பேசுறாங்கன்னு ஏன் சொல்றீங்க? இவங்களாம் அப்படி பேசுறாங்க. உங்களுக்கு வந்து எவ்வளவு பெரிய ஆள் நீங்க மோடி, இந்தியாவின் பிரதிநிதியா நீங்க உலகத்துக்கு இருக்கிறீங்கன்னும் போது மற்ற மாநிலங்களுடைய பிரிவினையை உருவாக்குற மாதிரி பேசுறீங்க, கலவரத்தை உருவாக்குற மாதிரி பேசுறீங்க.
ம்
சரி, இவ்வளவு பேசுற அந்த நரேந்திர மோடி அவர்கள் என்னைக்காச்சும் ஒரு நாள் ஆந்திர காட்டுக்குள்ள 20 தமிழர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டாங்களா?
ம்
ஒரே ஒரு நாள் ஒரு வார்த்தை அறிக்கை விட்டுருப்பாரு அவரு.
ம்
20 தமிழர்களை நாய சொல்றாவா சுட்டு போட்டிருக்காங்க ஆந்திரா காட்டுக்குள்ள. இதுக்காக செம்மரத்தை கடத்தினான்னு. டேய், கடத்தினானா செயல் தூக்கி போடு, இல்ல புடிச்சு வச்சு உன் மானத்துல வச்சுக்க, திருப்பி எங்கள்கிட்ட ஒப்படை, நாங்க தண்டனை கொடுத்துக்கிறோம், எதிராக சுட்டு போட்டீங்கன்னு இந்த நரேந்திர மோடியோ இந்த பாஜக ஆதரிக்கிற ஒருத்தர் கூட பேசல.
திமுகல இருந்து யாரும் பேசலன்றதா.
ஆமா சார், பேச நான் இப்ப என்ன சொன்னேன் உங்கள்கிட்ட?
ம்
மோடியை கண்டிக்க உங்களுக்கு துப்பு இல்லாம வக்கு இல்லாம வேதனைப்படுறேன்னு பேசுறதே ரொம்ப அசிங்கமா இருக்குன்ற நான். எனக்கு அசிங்கமா இருக்கு, கேவலமா இருக்கு எனக்கு. தமிழனை தமிழ்நாட்டுக்காரங்களாம் பீகாரி அடிக்கிறாங்கன்னு ஒரு பொய் செய்திய, ஒரு பொய்யான ஒரு பரப்புரைய வெளிப்படையா ஒருத்தர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க அமைதியா உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க.
ம்
வெகுண்டு எழுந்திருக்க வேணாமா நீங்க? இப்போ இவங்க இன்னொன்னு, தமிழ்நாட்டுக்குள்ள இந்த மாதிரி போலி செய்தியை பரப்புறாங்க, போலி வீடியோவை பரப்புறாங்கன்னு கைது பண்ணாங்க தமிழ்நாட்டுக்காரங்க தெரியுமா?
ஆமா. ம்
பீகார்ல இருந்து ஒரு குழு அனுப்பி இங்க எல்லாம் சேஃபா தான் இருக்காங்கன்னு அறிக்கையை கொடுத்தாங்க சார் நிதிஷ்குமார் கிட்ட.
ம்
சும்மாவா சார் அது?
அவனே அமைதியா இருக்கிறான், கபிச்சுக்குன்னு வாய மூடிக்கிட்டு இருக்கான், வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான். அவனுக்கு சொர்க்க பூமி சார் இது, சொர்க்க பூமி. 3 வேளை சாப்பாடு, பாதுகாப்பான வாழ்க்கை, தங்கறதுக்கு இடம், திங்கிறதுக்கு சோறு. நான் தவறா பேசல, அவனுக்கு அங்க கிடைக்கலாம் இங்க வரான். இங்க இருக்கிற மாதிரி பொன்னான மனிதர்கள் கிடைப்பாங்களா அவனுக்கு? நம்ம ஆட்கள்லாம் வந்தார வாழ வச்ச பூமி. வாப்பா என்ன பண்ணணும்னு கேட்டு செய்வோம், மனுஷனை மனுஷனா பார்ப்போம். சாதி பார்க்கற தன்மை இங்க இந்த மாதிரி நகரங்கள்ல கிடையாது. அப்படியான ஒரு பூமியில ஒரு IT company, அப்புறம் ஒரு படிச்ச மக்கள், பள்ளிக்கூடம், மருத்துவமனை, ஏர்போர்ட்டு, பேருந்து வசதி, ரயில் வசதி இப்படின்னு எல்லா விதமான வசதிகளோடு இருக்கக்கூடிய ஒரு நகரத்துல இருக்கிற ஒரு பீகாரிக்கு என்ன கெட்டு போச்சு? நல்லா தான் இருக்கிறாங்க. நீங்க வாங்க, வள்ளுவம் தொலைக்காட்சி கேமரா எடுத்துட்டு வாங்க, காலையில போவோம், சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு போவோம். எவ்வளவு பீகாரி இருக்காங்க அங்காட்டமா உங்களுக்கு? எத்தனை பேர் அடிச்சிட்டாங்க? யார் அடிச்சாங்க? அவன் தாங்க நாங்களும் அடிப்பான்னு பயமா இருக்குது எங்களுக்கு. ஒரு 5 தமிழர்கள் போனா 10 பேர் அங்க இருக்கிறான், பயமா இருக்குது. எதுவும் காமிச்சிக்காம நாங்க பாட்டு போய்கிட்டு இருக்கோம். வந்தாரெல்லாம் வாழ வைக்கிற பூமி இப்படிதான் இருந்துகிட்டு இருக்கு. முதலமைச்சரே வேதனைப்படுறாரு, ஐயோ வேதனையா இருக்கு, ஏன் மோடி அவர்களே இப்படி பேசுறீங்க? நீங்க ஏன் வேதனைப்படுறீங்க? எதிர்த்து கேள்வி கேளுங்கய்யா, அதான் நமக்கு வேதனையா இருக்கு.
இல்ல, எத்தனையோ இடத்துல இதே பிரதமர் மோடி அவர்கள் தமிழ் குறித்து, தமிழர்கள் குறித்து, தமிழ் இலக்கியம் குறித்து வெளிநாடுகள் எல்லாம் போய் பேசியிருக்காரு, தமிழர்களோட பெருமை குறித்து பேசியிருக்காரு. அப்பெல்லாம் நம்ம அவரை பாராட்டல, இப்ப மட்டும் ஏன் இவ்வளவு எதிர்க்கணும் வன்மமா?
தமிழ்நாட்டுக்குள்ளதான் கடைசி வரைக்கும் மோடியாலேயே பிஜேபியால ஜெயிக்க முடியல.
ஓகே.
ஜெயிக்கணும்னா என்ன பண்ணணும்னு பார்த்தாங்க. இதெல்லாம் பேசி பார்ப்போம், ஜெயிச்சிடலாம்னு நினைச்சாங்க. ஜெயிக்கவே முடியல, அதனால அதெல்லாம் பேசினார்.
சமீபத்துல ராஜராஜ சோழர் கூட அவர் வந்து
ஆமா சார், ஓட்டுக்காக தான் சார் பண்றாரு. யார் சார் இல்லைன்னா தமிழர். அதாவது ஆகாரத்துக்காக அழுக்கை சாப்பிடு தடாகத்தை சுத்தம் செய்கிறதே மீன், அதே போல எழுதுனாரு பார்த்தீங்களா ஐயா கருணாநிதி கலைஞர் பராசக்தி வசனம். அது உண்மைதான். அவங்களுக்கு ஓட்டும் கிடைச்ச மாதிரி ஆச்சு, புகழ் பாடின மாதிரி ஆச்சு, ட்ரை பண்ணாங்க. இனிமேல் பட்டு மக்கள் உஷாராயிடுவாங்க.
Okay sir.
நீங்க தமிழ்நாட்டில் எடப்பாடி கே பழனிசாமி கஷ்டப்பட்டு இந்த கூட்டணிலாம் உருவாக்கி ஜெயிக்கலாம்னு போய்கிட்டு இருக்கா. அப்படி நீங்க கண்டதை பேசிவிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவரால் எங்கெல்லாம் இங்க எதுவும் காப்பாற்ற முடியாது. உன் கூட்டணிக்கு நீங்களே இங்கே வேட்டை வச்சுக்கிறது தான் பார்க்க வேண்டியதா இருக்கு.
ஓகே சார், ரெண்டு விஷயத்துல வந்து திமுக வந்து இந்த மடைமாற்றம் அரசியலை வந்து செஞ்சிருக்காங்க. அதாவது பாராளுமன்றத்துல அந்த கல்வி சம்பந்தமான இஷ்யூஸை பேசுறப்போ தர்மேந்திர பிரதான் வந்து தமிழ்நாட்டு எம்பிக்களை பார்த்து சொன்னாரு, அது தமிழர்களே சொன்னது போல சித்தரிச்சாங்க. இப்போவும் திமுக சொல்றாரு, அதையும் தமிழர்களே சொன்னது போல சித்தரிக்கிறாங்க. திமுகவினுடைய எம்பிக்களையோ அல்லது திமுகவையோ சொல்லும் பொழுது அது தமிழர்களே சொல்றது போல குறிப்பிடுதா?
திமுக எம்பிக்கள் யாரோட ரெப்ரசன்டேட்டிவ் சார்? நீங்க எந்த தொகுதி?
திருவள்ளூர் தொகுதி சசிகாந்த் சிங்.
திருவள்ளூர் எம்பி யாரு? சசிகாந்த் செந்தில். சசிகாந்த் செந்தில் திட்டுறதோ அல்லது அவமானப்படுத்துறதோ கொச்சப்படுத்துறதோ திருவள்ளுவர் கொச்சப்படுத்துற மாதிரி தான். 1000 சொன்னால் நீங்க ஒரு ஓட்டை கூட போடலன்னா கூட உங்க ரெப்ரசன்டேட்டிவ் தானே சார் அவரு.
ஓகே.
நான் இருக்கிறது தென் சென்னை தொகுதி, என்னுடைய எம்பி தமிழிசை தங்கப்பாண்டியன் தான்.
ம்
தமிழிசை தங்கப்பாண்டியன் அசிங்கமா பேசுறதோ கொச்சப்படுத்தி பேசுறதோ என்ன கொச்சப்படுத்துற மாதிரி தான்.
அதாவது நாங்க வருத்தப்படுறேன்னா வருத்தப்படலையாங்கிறது பர்சனல் விஷயம், அது இல்லை பிரச்சனை.
ஓகே. ம்.
பொதுவுல இருந்து பார்க்கும்போது நம்ம எம்பி பாரியா, நம்ம எம்பி இந்த மாதிரி ஒருத்தன் பேசுறான் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு வராது.
இல்ல அதுக்குன்னு
உங்களுக்கு அவங்க மேல ஒரு நல்லெண்ணம் இல்லாம இருக்கட்டும் சார்.
ஓகே, அதுக்குன்னு பேசவே விடாம இருந்தா அவர் வந்து they are அன்சிவிலைஸ்டுன்னு சொல்லக்கூடாதா?
சார் நாகரீகம் மற்றும் நீங்க எப்படி சார் நீங்களா பார்த்து பேசுவீங்க? நீங்க தான் சார் அன்சிவிலைஸ்டு. திருப்பி அவங்க பேசியிருக்கணும் சார், சரியா அவங்க பேசாம விட்டாங்க. நீங்க எந்த எல்லைக்கும் போவீங்களா? அப்ப நாங்க எந்த எல்லைக்கும் போட்டோமா? தாங்குவீங்களா நீங்க?
இல்ல, இது ஒரு பக்கம் நம்ம திமுக பக்கம் நின்று பேசுறது போல மட்டுமே இருக்கு, நியாயத்தை பேசாம.
அது நான் ஒன்று சொல்லவா, இங்கதான் பிரச்சனை. இங்கதான் நமக்கு என்ன பிரச்சனைனா, இஷ்யூ பேசுறதுல முடிவெடுக்க முடியாதவன் என்ன பண்றான்னா, இப்ப அண்மைக்கிழமை அது ஒரு ட்ரெண்டு.
ஓகே,
இந்த இஷ்யூல நம்ம இதை பத்தி ஆதரவா பேசுறது திமுக ஆதரவா போயிருமே, அப்ப பேசக்கூடாது. அப்படி பண்றது முட்டாள்தனம், அறிவிலித்தனம்.
சரி. ம்
ஒரு சிக்கல்ல ஒரு பிரச்சனையில எது சரி எது தப்புன்னு பார்த்துன்னு நிக்கணுமே ஒழிய, சரின்னு சொன்னா யாரெல்லாம் நம்மளை ஆதரிப்பாங்க, தப்புன்னு சொன்னா யாரெல்லாம் ஆதரிப்பாங்கன்னு யோசிப்பது மடமை.
ம்.
எனக்கு சரின்னு படுறது மோடி அவர்கள் இதை பேசியிருக்க கூடாது, மோடி பேசுறது தப்புன்னு நான் சொல்றேன்.
ஓகே.
கூட வந்து திமுக நிக்குது, திமுக ஆதரவா பேசுறேன்னு சொன்னா கூட வந்து நாம் தமிழர் கட்சி தான் நிக்குது, கூட வந்து விசிகாவும் தான் நிக்குது, கூட வந்து காங்கிரஸ் தான் நிக்குது. எல்லாரும் சொல்லிட்டு போவீங்களா? எத்தனை பட்சம் குத்துவீங்க ஒருத்தனுக்கு?
ம்.
அதெல்லாம் தவறானது, பேசுனது தப்பு சார், மன்னிப்பு கேட்கணும் சார் மோடி, அவ்வளவுதான் சார்.
ஓகே ஓகே. அந்த இடத்துல அதிமுக வந்து கோட்டை விடுறாங்களா? திமுகவுக்கு இது ஆதரவா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழர்களை பாதுகாக்காம தமிழர்களுக்காக பேசாம கோட்டை விடுறாங்களா?
அதிமுகவுக்கு தொடர்ச்சியான நெருக்கடிகளை கொடுத்து கொண்டிருக்கிறது பாஜக, அப்படிதான் நான் சொல்லுவேன்.
இல்ல அவங்க பார்த்தா அப்படி தெரியல. எஸ்ஐஆர் நாங்க முழுமையா ஆதரிக்கிறோம், எஸ்ஐஆர் என்றாலே ஸ்டாலினுக்கு அலர்ஜி தான் சொல்லிட்டு பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி.
அவர் வந்து வேற மீனிங்ல சொல்றாரு சார், சார்ன்னு சொல்றாரு சார். அந்த சார் இருக்குல்ல, அதை வச்சு சொல்றாரு அவர் சார்.
ஓகே ஓகே
அதை விடுங்க. எஸ்ஐஆர்ல வந்து நான் திரும்பியும் சொல்றேன், எஸ்ஐஆருக்கு ரெண்டு முகங்கள் இருக்கு.
ஓகே
நேர்மையா, நேர்த்தியா, ஒழுக்கமா, சரியா எடுத்தீங்கன்னா பிரச்சனை இல்லை, நான் இப்பயும் சொல்றேன்.
ஓகே. ம்.
ஆனா நீங்க என்ன பண்ணுவீங்க? seeman சொன்ன ஒரு வீடியோ ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு பாத்தீங்களா?
ஆமா.
எத்தனை லட்சக்கணக்கான பீகாரிகள் இங்க இருக்காங்க, வட இந்தியக்காரங்க இங்க இருக்காங்க. ஓட்டை கொடுத்துட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்? நீ இன்னொரு பிஜேபி அந்த நாட்டை மாத்த பாக்குற, இந்துத்துவ நாடா மாத்த பாக்குற,
ம். இல்ல அதுக்கெல்லாம் தமிழ்நாட்டுல வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
பண்ணாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
ம்.
பண்ணா என்ன பண்ணுவீங்க? வாய்ப்பு இல்லாத இடத்துல அவங்க வாய்ப்பு உருவாக்கி ஆட்சி அமைச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன சார் நீங்க எப்படி பேசுறீங்க? எங்கனாலும் வாய்ப்பு உருவாக்குவாங்க அவங்க.
ம்.
அப்ப என்ன பண்ணுவீங்க? அப்போ அதிமுக வந்து கூட்டணியில பாஜக இருக்கு அப்படிங்கிறதுக்காக நம்பிக்கையோட பேசுறாங்க.
ம்.
ஆனா அதிமுகவுக்கு பாஜகவோட சுயரூபம் இன்னும் தெரியல. அதை எடப்பாடி பழனிசாமி தெரிந்து கொள்ள வேண்டும். இது என்னுடைய கோரிக்கை. ஒருவேளை இப்போ அதிமுக இப்ப இந்த விவகாரத்துல குறைந்தபட்சம் எடுத்து சொல்லணும், பாஜக கிட்ட சொல்லணும். என்ன சொல்லணும்? இந்த மாதிரிலாம் பேச வேணாம்னு சொல்லியா, எங்களால ஓட்டு வாங்க முடியாதியா, நீ ஒழுங்கா கூட்டணிக்கு ஒழுங்கா இருந்தா பிரச்சனை கிடையாதியா, நீ கூட்டணியில் இருக்கும்போது அதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, தகராறு வரியான்னு சொல்லணும்.
ம் ம் ஓகே
அதிமுக அமைதி காப்பதுல ஒரு அர்த்தம் என்னன்னா கூட்டணியில் இருக்கிறாங்கன்னு அமைதி காக்குறாங்க.
ஓகே.
இப்ப காங்கிரஸ் ஏதாவது பேசிட்டே இருப்பாங்க, திமுக பதில் சொல்லுமா? சொல்லாது.
ம்
அதே மாதிரி பிஜேபி பதில் சொல்லாம இருக்காங்க. ஆனா இது ஒரு கடத்துக்கு மேல போச்சுன்னா அதிமுகவுக்கு ஆபத்து, கண்டிப்பா பேராபத்து.
ஓகே
அதை விளைவிக்கிறது பாஜக. சமாளிக்கப்பாரா முடியாதான்னு தெரியவர் எடப்பாடி கே பழனிசாமி.
ஓகே. இந்த விஷயத்துல அதிமுக திமுக தாண்டி naam tamilar seeman வந்து கடுமையா பாஜகவையும் மோடியும் எதிர்த்திருக்காரு. அது இல்லாம இவரும் ஒரு படி மேல போய் சொல்லியிருக்காரு, இந்தி படிச்சா வேலை கிடைக்கும்னு சொல்லி இங்கே அவனே வந்து சோம்பு அப்படியே சொல்றோம் வச்சுட்டு திரியிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. இப்ப நம்ம பேசுனா வந்து அது இனப்பற்று, அவங்க பேசுனா அது இனவாதமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
நீங்க யார் முதல்ல ஆரம்பிக்கிறீங்கிறத பொறுத்து தான் இருக்கு.
நம்ம தான் ஆரம்பிச்சோம்.
யார் எப்ப ஆரம்பிச்சோம் சார்?
நாம் தமிழர் இயக்கம் ஆரம்பிக்கிறப்பவே ஆரம்பிச்சிருச்சு.
சார் சிவசேனாலாம் சிவசேனாவோட வரலாறு தெரியுமா சார்? சிவசேனா என்ன பேசுனாங்கன்னு தெரியுமா சார்? கேரளால மலையாளம் என்ன பேசுனாங்கன்னு தெரியுமா சார்?
ம்
ஒரு ஒரு திரைப்படத்திலையும் தமிழர்களையும் பிரபாகரன் அவர்களையும் புலிகளையும் கொச்சப்படுத்துற எத்தனை கட்சிகள் இருக்கு தெரியுமா, அமைப்புகள் இருக்கு தெரியுமா சார்?
ஓகே.
நம்மளாம் பெருசா பண்றது கிடையாது சார். தேவையில்லாம நம்மளாம் ரொம்ப பெரும்பான்மைவாதிகளா இருக்கிறதுனால தான் இவன் அவ்வளோ விளையாடிக்கிட்டு இருக்கான். இன்னும் நம்மளாம் வந்து பாசிசம் பேசணும், இனவெறியெல்லாம் பேசணும், தாங்க மாட்டான் எவனும். அந்த அளவுக்கு நம்மளாம் பேசியிருக்கிற ஒரு காலகட்டத்தில் அதான் விட்டு தள்ளுங்க.
ம்
இவங்க பேசுறதுனால அவர்களுடைய எதிர்வினை தான். seeman சொல்றது 100க்கு 100 சரி.
ம்
இன வெறி உச்சத்துல இருக்கிறார் ஐயா மோடி தமிழர்கள் மேல. பாஜக தமிழர்களுக்கு எப்பவுமே அது மாதிரி இருக்குது. அதோடைய உச்சம் தான் மோடியின் பேச்சுங்கிறார். அதுல என்ன பிழை, என்ன தப்பு?
ஓகே.
சரியான வாதம் சார் அது.
ஓகே.
அதான் பண்றது பாஜக.
ஓகே.
இப்போ seeman சொல்றது நான் உடன்பட்டு தான் போறேன். அவர் சொல்றது 100க்கு 100 சரி. இப்போ seeman வந்து இந்த பிஜேபி அறிக்கை விட்டாரு, அவர் திமுக பி டீமா?
ம் இல்ல.
அதாவது என்னன்னா, ஒரு இஷ்யூல ஒரு பிரச்சனையில ஒருத்தர் ஒரு முடிவு எடுத்தாருன்னா அவருக்கு இந்த பூச்சாண்டி காட்டி இந்த கலர் அடிக்கிற வேலையை நிப்பாட்டணும் முதல்ல.
ஓகே.
உங்களை சொல்லலை, நான் பொதுச்சமூகத்தை சொல்றேன்.
ம்.
இதுல இவர் எதிர்த்துட்டாரா அந்த பக்கம் ஆதரிப்பான என்ன பண்ணுவீங்க? அப்பெல்லாம் யோசிக்கக்கூடாது. ரொம்ப தப்பான வாதம்.